அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து ஒட்டுமொத்த இந்தியாவையுமே உலுக்கியிருக்குங்க. இன்னைக்கு கரெக்டாக ஒன்றரை மணி அளவில் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து ஏர் இந்தியா ஃப்ளைட் வந்து கிளம்பியிருக்கு. கிளம்புன ஃப்ளைட்டு கரெக்டாக வந்து டேக் ஆஃப் ஆகி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த ஃப்ளைட்னால திரும்ப மேலே ஏறவே முடியல. இதனால அந்த ஃப்ளைட் வந்து மெதுவாக கீழே இறங்கி வந்து கீழே உள்ள பிஜே மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்டல் மேலே போய் வந்து மோதிருச்சுங்க. இப்போ இந்த ஒரு விபத்து தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த விமானத்தில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து பயணம் வந்து செஞ்சுருக்காங்க. இதில் நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டுருக்கு. இதுலேயும் அந்த ஹாஸ்டலில் போய் விழுந்தனால அதுலேயும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்குங்க. இப்போ இந்த ஒரு விமான விபத்தை பற்றி கேட்கும்போது தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியாக வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு விபத்துக்கு என்ன காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃப்ளைட்டு வந்து டேக் ஆஃப் ஆகும்போது கரெக்டாக பறவைகள் வந்து இந்த ஃப்ளைட்டோட இன்ஜினில் வந்து சிக்கிருச்சு. இந்த மாதிரி சிக்கினால தான் இந்த ஃப்ளைட்டோட இன்ஜின் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதில் ரெண்டு இன்ஜினில் சிக்கினால தான் இன்ஜின் வந்து ஃபெயிலியர் ஆனனால இந்த ஃப்ளைட்னால கண்டினியூவாக மூவ் ஆக முடியாமல் இந்த ஃப்ளைட் வந்து கீழே இறங்கிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஃப்ளைட்டில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய ஃபியூயல் வந்து இருந்திருக்கு. இப்போ அகமதாபாத்லேருந்து லண்டன் போகணும் அப்படின்றதுக்காண்டி இந்த ஃப்ளைட்டில் வந்து எக்கச்சக்கமான ஃபியூயல் வந்து இருந்திருக்கு. ஸோ அதிகமான ஃபியூயல் வந்து இருந்தனால தான் இந்த ஃப்ளைட் வந்து கீழே இறங்கும்போது அது ஒரு பெரிய இம்பேக்டை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இதே ஃபியூயல் வந்து கம்மியாக இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு இம்பேக்ட் வந்து ஏற்பட்டிருக்காது. இப்போ இந்த ஃப்ளைட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவுடனே அந்த பைலட் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்த ஃப்ளைட் கிளம்புன கொஞ்ச நேரத்திலே மேடே கால் வந்து கொடுத்தாருங்க. எப்பயுமே பொதுவாக இந்த மேடே கால் வந்து எப்போ வந்து கொடுப்பாங்க அப்படின்னா, சுச்சுவேஷன் வந்து கைமீறி போயிடுச்சு, எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் தான் இந்த மேடே கால் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த ஃப்ளைட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தனால தான் அந்த பைலட் வந்து மேடே கால் வந்து கொடுத்துருக்காரு. இதே வந்து அந்த ஃப்ளைட்டில் ஒரு இன்ஜின் வந்து நல்லா இருந்திருக்கு, ஒரு இன்ஜின் மட்டும்தான் செயலிழந்து போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பைலட் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, அந்த ஃப்ளைட்டில் உள்ள ஃபியூயலை வந்து குறைக்கிறதுக்காண்டி ரெண்டு மூணு ரவுண்டு போட்டு நாங்கள் வந்து எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணணும், சேஃபாக லேண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூயலை குறைச்சி அழகாக வந்து சேஃபாக வந்து லேண்டிங் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த ஃப்ளைட்டில் என்ன பிரச்சனை ஆகிப்போச்சு அப்படின்னா, ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆனது தான் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. உண்மையிலே இந்த விபத்து நடந்திருக்கிறது ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான விஷயங்க. ஏன்னா ஒரு ஃப்ளைட்டில் ரெண்டு இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிறது அப்படின்றது ரொம்ப ஒரு ரேரான விஷயம். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இப்போ நடந்தனால தான் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு விபத்து வந்து நடந்திருக்கு. இதில் இந்த ஃப்ளைட்டு போய் ரெசிடென்டல் ஏரியாவில் விழுந்திருக்கு பார்த்தீங்களா, இதனால தாங்க ஒரு பெரிய சேதாரம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒரு விபத்தில் பாதிப்புகள் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு கம்மியாகணுமோ அந்த அளவுக்கு கம்மியாகி கம்மியான உயிரிழப்புகள் இருக்கணும் அப்படின்றதான் நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டு இருக்கோம்.